பூஜாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதியனவே யோகி குமார் யோகி குமார் யோகி ராம் சுரத்குமார் குரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மே மாத ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்து நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் வாங்க ராசிக்குள் செல்லலாம் சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சூரிய பகவான் ஆரம்பத்தில் மேசத்தில் உச்சநிலை அடுத்த பதினைந்து நாள் ரிஷபத்தில் இருக்கிறார் ராசியை இது நாள் வரைக்கும் குரு பார்த்துருந்தார் அமுக்கலமாக இருந்தது நல்லா இருந்தீங்க சிம்ம ராசி என்பர்கள் ஆனால் இப்போ சனி பார்வையில் இருக்கிற குரு பார்க்கல குரு வந்து ரிஷபத்துக்கு போனதுக்கப்புறம் பார்க்கல ஆனால் என்ன ஒரு மாறுதல்னால் கொஞ்சம் மந்தச்சு விட்ட மாதிரி டென்ஷனாக இருக்கிறீங்க அது முன்னெல்லாம் சந்தோஷமாக இருப்பீங்க தெளிவான சிந்தனை செயல்கள் இருக்கும் ராசியை குரு பார்த்தா கௌரவ புகழ் அந்தஸ்து கிடைக்கும் இப்போது ராசியை சனி பார்க்குறார் அப்படின்னா கொஞ்சம் டென்ஷன் பிரச்சனை அப்புறம் வந்து மற்றவங்களால் ஏதாவது இடர்பாடுகள் இன்னல்கள் அசிங்கங்கள் அவமானங்கள் ஏற்படலாம் ஆனால் ஒரு மாறுதல் என்னென்னா ரெண்டாம் வீட்டை பார்க்குறார் ரெண்டாம் வீட்டை பார்த்து நல்ல குடும்பத்தில் நல்லா பிரித்தார் கேது வேறு இருந்தாரா இப்பவும் இருக்கிறார் கேரு கேது பட்டு கேது கேடு கே கே கேட்டினை விளைவிப்பார் அப்போவும் வந்து ரொம்ப பிரச்சனையை கொடுத்தார் இப்போ குரு பார்வையில் இருக்கிறதால குரு கேது காம்பினேஷன் வேறு மாதிரி ஃபாலோ அதாவது குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவு பின் பிரச்சனைகள் எல்லாம் விலகி சமாதானம் பிர ஆகி சு சூழ்நிலை சாதகமாக மாறி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள் வீட்டுக்குள்ளே இருந்த ரலைகளம் அதாவது பிரச்சனை ஒவ்வொருத்தரும் ஒரு அவங்க பங்குக்கு அவங்க சண்டை போட்டிருப்பாங்க இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லோரும் கொஞ்சம் அமைதியான சூழலில் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் குடும்ப ஒற்றுமை இருக்கும் மேன்மை இருக்கும் குடும்பத்தில் பண வரவு இருக்கும் கொடுக்கல் வாங்கல் செய்யாமல் இருந்தீங்க பண வரவு வந்த போதிலும் கொடுக்கல் வாங்கல் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருந்தோம் நீங்களும் பண்ணலை கொடுத்த இடத்துல காசு வரலை அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்பட்டது இப்போது குரு பார்க்க கோடி நன்மை தாராளமாக கொடுக்கலாம் வாங்கலாம் லேவாதேவி பண்ணலாம் சூப்பர் அருமையான ஒரு விஷயம் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் இது நாள் வரைக்கும் மதிப்பு மரியாதை இல்லை ஆனால் இப்பொழுது உங்கள் சொல்லை சொல்லை தேவ வாக்காக எடுத்துக்கொள்வார்கள் அந்த அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை வந்தாச்சு வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் மேடை பேச்சாளர்கள் வழக்கறிஞர்கள் ஜோதிட அறிஞர்கள் இன்னும் பிற அன்பர்கள் நிறைய விட்டு போச்சு இல்லையா வாக்கினை தொழிலாக கொண்டு செய்கிறோம் எல்லோருக்கும் இந்த காலகட்டம் அப்படியே டேர்னிங் பாயிண்ட் எப்போ குரு ரிஷபத்துக்கு வந்துட்டாரோ உங்களுக்கு இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் வாக்கினை கொண்டு தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான காலகட்டமாக விளங்கப் போகிறது சாதிக்கப் போகிறீர்கள் சமூகத்தில் பேறு புகழ் கிடைக்கப் போகிறது அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது மற்றபடி நாலாம் வீட்டை சனி பார்த்துக்கிட்ருக்காரு இப்போவும் சனி பார்த்தாங்க தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் குறைவு ஏற்பட்டது உங்களுக்கு சுக சுகஸ்தானம் கெட்டு இருந்தது அது மட்டுமா வண்டி வாகனங்கள் செலவு வச்சுது பிள்ளைகள் சரியாக படிக்கலை இப்படி பல போராட்டங்கள் பல பிரச்சனைகளை சந்திச்சிங்க இப்போவும் சனி பார்க்குறாரு ஆனால் குரு பார்வை கோடி நன்மை இப்போ நாலாம் வீட்டை குரு பார்த்தது சொன்னால் மாத்திருஸ்தானம் முதல்ல தாய்க்கு தேக ஆரோக்கியம் சிறப்பாக ஆகிடுவாங்க இருந்து நடமாடுவாங்க நல்லா அவங்க அன்னோன்னியமாக இருப்பாங்க வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு கடந்த நாளாக பொழப்பு நடந்த மாதிரி நடந்துச்சு ஆனால் பாதியில் நின்று போய் பொழுது பார்க்கக்கூடிய செலவு மன உளைச்சல் எல்லாம் ஏற்பட்டுது ஆனால் இப்போ அப்படி கிடையாது நல்ல தாராளமாக சவாரி இது கிடைக்கும் நல்ல தாராளமாக சம்பாதிக்க போகிறீங்க சந்தோஷமாக இருக்க போகிறீங்க இந்த நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம் சுகவாசியாக இருக்க போகிறீங்க இது வரைக்கும் வீட்டுக்கு அந்த செலவு இந்த செலவுன்னு போய் உங்களுக்கு பிபி சுகர்லாம் எங்கிருச்சு ஆனால் இப்போ அப்படி இல்லை சுகவாசியாக இருக்க போரைக்கும் படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாக அப்படின்னு சொல்லணும் மற்றபடி அஞ்சாம் இடத்து அதிபதி பத்தில் போய் உட்காந்து நல்ல நிலையில் இருக்கிறார் அப்போ பத்தில் குரு வந்தால் பதவி பறிபோகுமா சார் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிலாம் கிடையாது என்ன நடக்கும் அப்படின்னா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல கான்ஸ்டண்ட்டாக ஒரு அஞ்சு வருஷமோ எட்டு வருஷமோ பத்து வருஷமோ வேலை பார்த்துருப்பீங்க ஸ்மூத்தாக போயிருக்கோம் ஆனால் திடீர்னு இவங்களை டிஸ்டர்ப் பண்ணி வேறு ஒரு இடத்துக்கு ஏற ஏரியாவுக்கு மாற்றங்கள் வரும் வேலைக்கு அங்கே போக வேண்டியது அப்படின்னு அது மாற்றம் வந்து தடுமாற்றங்கள்லாம் கிடையாது நிச்சயமாக ஆரோக்கியமான ஒரு நிலை இருக்கும் உங்கள் த ஜனனகால தசாபுத்தி சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் நல்ல மாற்றமாகவே ஏற்படும் அதே போல் கண்ணி வச்சுருப்பீங்க தொழில் ப உத்தியோகம் தொழில் பண்ணியிருப்பீங்க சாரி இந்த தொழில் பண்ணுற இடம் வந்து அவங்க வாடகை இதுவாக இருக்கும் அவங்க காலி பண்ணுங்கள் வேறு ஒரு இடத்துக்கு போயிடுங்க நீங்கள் எங்களுக்கு இந்த இடம் தேவைப்படுதுப்பாங்க இப்போ அந்த இடத்த நீங்கள் காலி என்னாங்க பத்து வருஷமாக வச்சுருந்தோம் திருதான் காலி பண்ண சொல்கிறாங்க அது எப்போ போகிற இடம் தொழில் எப்படி இருக்குமோ ஏதாக இருக்குமோ அப்படின்னு பயப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம் இருந்தாலும் பயம் தேவையில்லை தாராளமாக கண்டிப்பாக தொழிலை மாற்றி அமைச்சாலும் தொழில் கூட மாற்றி அமைக்கலாம் இடத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டாலும் அது உங்கள் ஜனனகால ஜாதக அமைப்பு சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக நீங்கள் பயந்து சாவீங்க என்னடாகுமோ ஏதாகுமோல்லை ஆனால் கடைசியில் பார்த்தா அது நெகட்டிவாக சூப்பர் ஆகிய அங்கேருந்ததை விட இங்கே பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்திவிடும் இந்த ஆறாம் வீட்டை குரு பார்க்கிற சூப்பருங்க எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும் நாலாம் இடத்தை குரு பார்க்குது அப்படின்னா அது பூமிகாரகனுடைய செவ்வாய் வீடு இல்லையா அப்போ வீடு வாங்க மனை வாங்க ஃப்ளாட்டு வாங்க ஏன்னா ரெண்டாம் இடம் குரு பார்வை காசு பணம் வருது பத்தில் குரு தொழில் நல்லா போக போகுது உத்தியோகம் நல்லா போக போகுது இப்போ காசு பணம் வருதுன்னா அப்போ ஏதாவது ஒன்றுத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க இல்லையா பிள்ளைங்களை உயர் கல்வி படிக்க வைப்பீங்க வீடு வாங்க மனை வாங்க தோட்டம் தரவு வாங்க காரு டூ வீலர் இப்படி ஏதாவது ஒன்று வாங்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார் வெளிநாட்டு விஷயங்கள் அனுகூலத்தை தரப்போகிறது கோர்ட்டில் கேஸுதான் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் ஆனால் ஏழாம் இடத்துல சனி இருக்கார் அது ஒன்றுதாங்க மைனஸு நீங்கள் சென்றமிடமெல்லாம் சிறப்பாக இருந்தது சில காலம் இப்போ சென்றமிடமெல்லாம் வெறுப்பாக மாறும் எல்லா நல்லா என்ன பார்த்த உடனே அளவும் இப்போ மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறாங்க நம்ம பேசினாலும் திறந்து பேச மாட்டேங்கிறாங்க கடுப்பாயிட்றாங்களா அப்படின்னு நீங்களும் கடுப்பாயிடாதீங்க ரெடிமேட் புன்னகையும் வரவழைத்து கொண்டு அலோ சார் அப்படின்னீங்கன்னா அவங்களும் ம் அப்படின்வாங்க கொஞ்சம் சூதனமாக நடந்துக்குங்க பிரச்சனை கொஞ்சம் பெருசாகாமல் பார்த்துக்கலாம் மற்றபடி இந்த ஏழில் சனி இருந்தால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு நண்பர்களால் ஓடி ஒழிவார்கள் நண்பர்களால் பிரச்சனை கூட்டுச்சொல் செய்கிற இடத்துல கூட்டாளிகளால் பிரச்சனை இப்படி பலதரப்பட்ட நிலைகள் உங்களுக்கு வரும் எச்சரிக்கை தேவை இது எல்லாத்தை விட இந்த எட்டாம் இடத்துல ராகு அடாடாடா இந்த எப்போவுமே இது நம்பர் ஒன் ராசி இது இந்த சிம்ம ராசி எல்லாம் எங்கே இருந்தாலும் நீங்கள் தான் அந்த நம்பர் ஒன்னாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அதாவது அப்பேற்பட்ட அன்பர்கள் வந்து இப்போ மற்றவங்களுக்கு நான் நல்லது செய்கிறேன் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு மூக்கம் நுழைக்காதீங்க தேவையில்லாத எட்டில் ராகு தேவையில்லாத பிரச்சனையும் கொண்டாந்துருவார் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வம்பு வழக்குன்னு உங்க உங்களுக்காக நீங்கள் போகலாம் அடுத்தவங்களுக்காக போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் விழிப்புணர்ச்சி தேவை ஆனால் வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ வெளி மாநிலத்துக்கோ நீங்கள் பயணப்பட்டால் உத்தியோக ரீதியாக இல்லை சொந்த பிஸ்னஸ் ரீதி ரீதியாக இல்லை படிப்பு கல்வி ரீதியாக சென்று விட்டால் பிரிவினை என்பது வரும் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை ஆனால் இந்த உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க சிறப்பான காலம் இந்த சூரியனை முதல் பதினஞ்சு நாள் சனி பார்க்குறார் உச்சம் பெற்ற சூரியனை தந்தைக்கு இடர்பாடுகள் அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு பிரச்சனை தந்தைக்கு தேக ஆரோக்கியம் குறைவு ஏற்படும் இல்லை அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை சமூகத்துல பிரச்சனை இப்படி நடக்கும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு கூட வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் கடைசியில் கை நழுவி வேற ஒருத்தருக்கு போயிடும் ஆனாலும் பத்தாம் இடத்தில் குரு சுக்கரன் இணைவு இருக்கிறது சுக்கரன் எவ்வளோ நாள் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோரு நாள் இருக்கார் ஒன்றும் பிரச்சனை இல்லை புதன் இருக்கார் குரு மாதம் முழுதும் இருக்கார் சூரியன் பதினஞ்சு தேதிக்கு பிறகு சூரியன் அங்கே இருக்கிறதால பத்தாம் இடம் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு இந்த சிம்ம ராசிக்கு நாலு அஞ்சு ஆறு சந்திராசிரம நாள் வரை இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க சந்திராசமன்னு சொல்லிக்கிங்க சூதனமாக நடந்துப்பீங்க மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் நிச்சயமாக இந்த குரு பயிற்சி குரு சாதகமாக இருப்பதால் குடும்பத்தில் நிம்மதி பண புழக்கம் பண வரவு கண்டிப்பாக ஏற்படும் சந்தோஷகரமான இல்லத்தில் மகிழ்ச்சி எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்